சிவாய நமக. வணக்கம். நான் பொன்மாணிக்கவேல் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய நம்ம சைவ வைணவ அடியார்கள் தட்டு இந்துக்கள் எல்லாருக்கும் மதுரை திருப்பரங்குன்றத்தில் என்ன நிகழ்வு நடந்தது, அதனுடைய விளைவு என்ன அப்படியெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதை நான் திருப்பி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு அது தமிழ்நாட்டில் இருக்க ஆறரை கோடி இந்துக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய விளைவு என்னன்னு தெரியும். ஒரு விரும்பத்தகாதது அது நிகழ்வு. இது போக சமய நல் உணர்வுக்கும் இது போக சகோதர தத்துவத்துக்கும் எதிர்மறை விளைவுகளை உண்டாக்குறதுக்கு வேண்டிய பொட்டென்ஷியல்ஸ் அந்த ஆக்கம் அதில் அதுக்கு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு விரும்பத்தகாத அழிவுபூர்வ நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எல்லளவு கூட நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டிய ஒரு தடுப்பு நடவடிக்கை எடுக்கணும். அந்த நோக்கத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து முன்னணி இருக்காங்க. நம்ம திருப்பூரில் அவருடைய பிரசிடென்ட் மிஸ்டர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவங்க தலைமையில் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அதில் எல்லாரும் கலந்துக்கிறாங்க. கவன ஈர்ப்பு போராட்டம், அதன் மூலமாக நம்ம ஜனநாயக ரீதியாக ஜன ஜனநாயக முறைப்படி சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட முறையில் அவங்க அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்துகிறாங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கணும். கலந்துக்கூடிய கூட்டம் அது கொஞ்சம் தமிழ்நாட்டிலே எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு உணர்வை ஏற்படுத்தணும். நல்ல ஒரு உணர்வை மனசுல ஏற்படுத்தணும். அந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் வரணும், மறந்துடக்கூடாது. இதை யாரும் வேற வேலை எதுவும் இருக்குன்னு சொல்லியும் நம்ம புறக்கணிச்சிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சிவனடியார்கள், முருக பக்தர்கள் எல்லாரும் வரணும். ரெண்டு பேரும் வேற வேறன்னு பார்த்துடக்கூடாது. சிவனுக்கும் முருகனுக்கும் பதியிலக்கணம் ரெண்டுமே ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரெண்டையும் பிரித்து பிரித்து பார்க்கக்கூடாது. அவங்க எல்லாம் பிரித்து பார்க்குறதுக்கு ஆன்ம நட்டம் ஏற்படும் சொல்லி நம்ம பாம்பன் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாரும் வரணும், தயவு செய்து எல்லாரும் வரணும், கண்டிப்பாக வரணும். எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் அன்னைக்கு மட்டும் ஒரு அரை நாள் ஒதுக்கிட்டு வரணும். முக்கியமாக மதுரையை சூழ்ந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அப்புறம் சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, அதுக்கடுத்தது திண்டுக்கல், இந்த மாதிரி மாவட்டங்கள் இருக்க எல்லாரும் கண்டிப்பாக அவசியமாக வந்துடணும், வரணும் வரணும்னு சொல்லி நான் மீண்டும் மீண்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நமக, சிவாய நமக. நம்ம அந்த கவன ஈர்ப்பு நடத்துகிற நடத்த நடத்துகிற இந்து முன்னணி அந்த அமைப்புக்கு முழுக்க முழுக்க நம்ம வந்து ஒத்துழைக்கணும், கண்டிப்பாக ஒத்துழைக்கணும். ரொம்ப முக்கியமான தருணம், கண்டிப்பாக ஒத்துழைக்கணும், எல்லாரும் வரணும். கவன ஈர்ப்பு போராட்டம் எப்போ நடக்குதுன்னா வர்ற பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி மதியம் மூணு மணிக்கு. அதனால் நம்ம ரெண்டு மணிக்கெல்லாம் நம்ம வந்துடணும்.